கழக மூத்த முன்னோடி மறைந்த மு.சுலைமான் அவர்களின் மூத்த மகனும், கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் அவர்களின் அண்ணன் அபு எ சையது அபுதாஹிர் மறைவையொட்டி, அவரது இல்லத்திற்கு தமிழ்நாடு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு யு வி யு செந்தில் பாலாஜி அவர்கள் நேரில் சென்று, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், பெரிய கடைவீதி பகுதி இரண்டு செயலாளர் வே. பதுருதீன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் அ. தமிழ்மறை பொதுக்குழு உறுப்பினர் ச. கார்த்திகேயன், மாநகராட்சி வரிவிதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் விபி முபசீரா பதுருதீன், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வயானை, வட்ட கழகச் செயலாளர்கள் இ. அப்பாஸ் டவுன், ப. ஆனந்த், எல். என். ரஹீம், என். ஜே. முருகேசன், சாரமேடு இஸ்மாயில் சாதிக், கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.